என்ன சொன்னாங்க பெண் என்பவள் வளைஞ்ச எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள் அந்த பெண்கள்கிட்ட ஏராளமான எவ்வளவுதான் படிச்சு டிகிரி முடிச்சு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பாஸ் அவுட் ஆகி வந்திருந்தாலும் பெண் ரீதியில் அவட்ட சில வேலை மிச்சம் தூங்கக்கூடியவா இருப்பா சிலையில ஒன்றை சரியா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கொள்ள தெரியாம இருக்கும் மாமா மாமியோட சரியா நடக்க தெரியாம இருக்கும் வாரவர்களை சரியா அனுசரிக்க தெரியாம இருக்கும் பிள்ளையில சரியா வளர்க்க தெரியாம இருக்கும் சரியா சமைக்க தெரியாம இருக்கும் சரியா அயம் பண்ண தெரியாம இருக்கும் எடுத்ததுக்கெல்லாம் பாஞ்சி விழுறவா இருப்பா இந்த பலகீனங்கள் உள்ளவத்தான் நான் கபூல் செஞ்சேன்னு சொல்லி நான் முடிச்சவங்க எல்லாம் பள்ளியில மஸ்ஜித்தில் வச்சு இல்லாட்டி எங்கே நிக்கா நடந்துதோ சஃபையோர் சாட்சியாக சொன்னோம் அப்படி தானே சரி தீபா முடிஞ்சிக்கிறோம் கொரான் சொல்கிறது இப்படி நடங்க சரி நாங்கள் அப்படி தான் நடக்கிறோம் அப்படி நடந்தாலும் ஃப இங்கரித்துமுன்னு அவர்களால் உங்களுக்கு மனதுக்கு செட்டிஸ் இல்லாத ஏராளமான விடயங்கள் நடைபெறும் ஏன் நடக்கும் ஏ நடக்கும் நாங்கள் அவங்களே எப்படி படைச்சிக்கிறோம் பலஹீனமா படைச்சிக்கிறோம் அவர்களை பெலைஹீனமா படைச்சிட்டு எனக்கு ஆம்பளைனா பெருமை தானே நான் ஆம்பளை அப்படிதான் சொல்றேன் ஆ கொரோனா அப்படி பெருமையா தான் பேசுது எப்படி தெரியுமா அ ரிஜாலு கவ்வா மூணு ஆயுலன் நீசா திமா ஆண்கள் என்பவர்கள் அந்த பலஹீனமாக படைக்கப்பட்ட அந்த பெண்களை பராமரிப்பதற்கு தகுதி படைத்தவர்களாக திறமை படைத்தவர்களாக நாங்கள் ஆக்கி வைக்கிறோம் ஆம்புலேண்டா அந்த விளையினங்கள் தெரியவார நேரத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் தீனுல் இஸ்லாம் எப்படி காடி அம்மது ரசூலுல்லா எப்படி நடந்தாங்க எப்படி நடக்க சொன்னாங்க சுருக்கமா சொன்னா தீனுல் இஸ்லாம் சொல்ற ஒரு கணவனாக நடந்தா நடக்கும் அவர்களால விளகினங்கள் தெரிய வரும் இந்த நேரத்தில் அதை ஹேண்டில் பண்ண ரிஜால் நான் சார் ரிஜால் ஆண்கள் என்பவர்கள் கருத்து என்ன தெரியுமா விளங்குறது ஒரு பெரிய கொம்பனி ஒண்டி ஏராளமான வேலை செய்யறாங்க மேனேஜர் இருக்கிறார் இந்த மேனேஜர் வேலை என்னண்டா ஒவ்வொருத்தர தவறுகளையும் தேடி அவரை ஏசி அவருக்கு பனிஷ் பண்ணி அவரை சிஓட்ட போட்டு கொடுத்தோ எப்படி சரி கம்பெனி வந்து அனுப்பிடுது தான் மேனேஜர் செய்கிற வேலை இப்படி ஒரு மேனேஜர் கம்பெனிக்கு கிடைச்சா கம்பெனியில் நிலைமை என்ன உருப்படுமா கம்பெனி உருப்படுமா நாலு இழுத்து மூடும் ஒருத்தனை மேனேஜர்ட யார் தெரியுமா சரி வந்திருக்கிறான் இப்போ படிச்சுட்டு வந்திருக்கிறான் இவனுக்கு இந்த வேலை புதுசு சரி தவற விட்டுட்டான் இவன்ட் இவ்வளோ நலவுகள் இக்கு இவன் இவ்வளோ எக்ஸ்ட்ரிக்கு இதையெல்லாம் பயன்படுத்தி எப்படி இந்த கொம்பெனிக்கு நல எடுத்து கொடுப்போம் எப்படி கொடுக்கலாம் வேறொரு கொம்பெனியிலே வந்திருக்கிறான் இவனுக்கு இது புதுசாக இந்த திறமையும் ஆற்றலும் உள்ளவர் தான் மேனேஜர்